ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹரா வெள்ளி விழா நாயகன் மோகன் நடிப்புல வெளிவந்திருக்கிற இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்கொலை செஞ்சுக்கிற தன்னோட மகளோட சாவுக்கு காரணமான கூட்டத்தை தேடி போற ஒரு அப்பாவோட கதை. நம்ம சில படங்கள் பார்த்திருப்போம், ஷூட் எடுத்து முடிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க படத்தை. ஷூட்டிங் எடுத்து முடிச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த படத்தை 2024 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் எந்த விதத்திலையும் நமக்கு வந்து என்கேஜிங்கா இல்லை. காட்சிகள், வசனங்கள், மேக்கிங், டப்பிங் எல்லாமே ரொம்ப பின்னோக்கி இருக்கு. ஒரு புது படத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கறதே டவுட்டா தான் இருக்கு. படம் ஆரம்பிச்சு மோகனையும் காட்டி ஒரு 15-20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் அவர் வந்து தலைமறைவா இருக்காரு இந்த படத்துல அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இருக்கவே மாட்டாரு. இது போக கிளைமேக்ஸ்ல ஒரு குரூப் ஆஃப் வில்லன்களை பிடிச்சி அவங்க எல்லாத்துக்கும் ஒரு தண்டனை கொடுப்பார். சந்தானம் சொல்ற மாதிரி இந்த மாதிரி பழி வாங்கினதை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த சீனை எப்படி யோசிச்சாங்க, எப்படி கன்சீவ் பண்ணி இதை வந்து நரேட் பண்றப்ப சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டுக்கிட்டு அவ்வளவு ஹிட் கொடுத்த ஒரு ஹீரோ வந்து எப்படி இந்த கதையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நடிச்சார் அப்படிங்கறதும் தெரியல. பட் உண்மையாவே ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்துச்சு இந்த படம். நீங்க ஒரு மோகன் ஃபேனாக இருந்தாலும் இந்த படம் வந்து உங்களை வந்து ஒரு திருப்திப்படுத்துமா அப்படிங்கிறது டவுட் தான். மற்றபடி எனக்கு இந்த மோகனை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட சொந்த விருப்பத்துல இந்த படத்தை ஆஹா ஓடிடில பார்க்கலாம்.